வருஷத்துக்கான navarathri ரொம்ப நல்லா போச்சு. எங்களோட golu சேல்ஸும் நல்லா போச்சு. ஸோ Mini Golu எங்கள் வீட்டில் நாங்கள் வச்சுருக்கோம். ரொம்ப டூ இயர்ஸ் தான் ஆகுது நாங்கள் golu வைக்க ஆரம்பிச்சு. ஸோ தசாவதாரம் அஷ்டலக்ஷ்மி மட்டும்தான் ப்ரைமரியாக நான் செட் பண்ண இனிஷியலாக. அதுக்கப்புறம் பிளாக் கலர் பேஸ்ட் சாமிலாம் கொஞ்சம் செட் பண்ணணும்னு சொல்லி இந்த சாமிலாம் வாங்கினோம். இந்த வருஷத்துக்கான புது வரவு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து சிவன் அண்ட் அண்ணாமலை உண்ணாமலை தான் எங்களுக்கு எங்களோட ரிலேட்டிவ் கிஃப்ட் பண்ணாங்க. ஸோ எல்லா சாமியுமே வந்து நம்ம ஹேண்ட் பஜார்ல இருந்தா ப்ரொக்யூர் பண்ணது.
And thanks to all the customers. எங்ககிட்ட இருந்து golu வாங்கின எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் ரொம்ப thanks.
குட்டியா ஒரு மினியேச்சர் தீம் golu மாதிரி செட் பண்ணணும்னு பிளான் பண்ணோம். அதனால ஒரு நாலு தீம் சூஸ் பண்ணோம். எல்லாமே எங்க வீட்டு குட்டீஸ் பேஸ் பண்ணி தான். ஸோ எங்களோட ஃபர்ஸ்ட் குட்டி வந்து குஹன் தான். அதாவது எங்க வீட்டுல குஹன் ஒரு பையன் இருக்கான். ஸோ அவனுக்கு பேர் வச்சதுக்கு ரீசனும் இருக்கு. ராமர் அண்ட் குஹன் இந்த தீம்ல தான் வந்து நாங்க குஹனோட நேமே சூஸ் பண்ணோம். குஹன் வந்து ராமர் கிட்ட எவ்வளவு பாசமா இருப்பாங்களோ, குஹன் வந்து ராமருக்காக எல்லாமே பண்ணுவாரு. குஹன் வந்து அவருக்குன்னு ஒரு போட் செய்வார் ராமருக்குன்னு. அதுக்கப்புறம் கிராஸ்லயே வந்து படுக்கலாம் பெட் செஞ்சு கொடுப்பாரு. ஸோ ரொம்ப கேரிங் அண்ட் லவபிளா இருப்பாரு. ஸோ அதனாலவே எங்க வீட்டு சின்ன பையனுக்கும் வந்து நாங்க குஹன்கிற நேம் சூஸ் பண்ணோம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து ராமர் அண்ட் குஹன் தீம்ல இந்த பொம்மை நாங்க வச்சு அதோட கேரக்டரும் நாங்க ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து சூஸ் பண்ண தீம் வந்து கிருஷ்ணா.
இந்த கிருஷ்ணர் வந்து ரொம்ப நாட்டியாகவும் பிளேஃபுல்லாகவும் இருப்பார். அவர் வந்து பட்டர் தீஃப்னு சொல்லுவாங்க.
திரும்பி திரும்பி அதே முதல்ல அதே
அப்புறம் வந்து ஃப்ளூட்டெல்லாம் அவர் நல்லா ஊதுவார். அப்புறம் வந்து எங்கள் வீட்டில் வந்து நான், என்னோட தங்கச்சி, அப்புறம் என்னோட அண்ணா, என் தம்பி எல்லாரும் எப்பயும் கிருஷ்ண ஜெயந்தி எப்போ கிருஷ்ணர் வேஷம் போடுவோம். நாங்கள் தான் இருக்க நாங்கள் நாலு பேர் தான் ரொம்ப நாட்டி. அதனால என் கிருஷ்ணர் தீம் சூஸ் பண்ணோம்.
சூஸ் பண்ணோம். அண்ட் மோர் ஓவர் இந்த வருஷம் வந்து தினமலர் காம்படிஷன்ல கிருஷ்ணா வீடியோஸ் அனுப்பிச்சோம், வேஷம் போட்டிருந்தேன் எங்க குட்டீஸோடது. ஸோ அவளும் வந்து இந்த ப்ரைஸ் வாங்கியிருக்கா. ஸோ அதை பேஸ் பண்ணி யூஸ் பண்ணோம். அடுத்த தீம் பாத்தீங்கன்னா வில்லேஜ் கல்ச்சர். இந்த காலத்துல வந்து நம்ம மாடர்ன் வேர்ல்ட்ல வந்து நிறைய ட்ரெடிஷ்னல் விஷயத்தை மிஸ் பண்றோம். So to bring back that, எல்லாருக்கும் அதை காமிக்கணுங்கிறக்காக இந்த வில்லேஜ் தீம் நாங்க சூஸ் பண்ணோம். ஸோ வில்லேஜ்னாலே எப்பயுமே ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய ஃபார்ம் அனிமல்ஸ் அங்க இருக்கும். எங்க குட்டீஸ்ங்கெல்லாம் எங்க ஊருக்கு போனாலே வந்து ரொம்ப ஹாப்பியா என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம வில்லேஜ் பண்ணுங்கிறதுக்காக டெரகோட்டா ஹார்ஸ் ஹவுஸ் இந்த மாதிரி அனிமல்ஸ் ஃபார்ம் அனிமல்ஸ்லாம் செட் பண்ணோம். இந்த ஒரு ஹேண்ட் பெல் கூட பாத்தீங்கன்னா டெரகோட்டா பேஸ்டு ரியல் சவுண்ட் வரும். ஸோ இதுவுமே ஹேண்ட் பஜார்ல இருந்தா வந்து நாங்க இந்த கொலுக்காக எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நாலாவது தீம் பார்த்தா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் கான்செப்ட் படி வச்சோம். ஏன்னா இந்த காலத்துல வந்து ஹெல்தி தான் வெல்தின்னு சொல்லுவோம். ஹெல் அதனால ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்தியா இருக்க முடியுங்கிற ரீசனுக்காகவே வந்து செட்டியார் அம்மாவும் செட்டியார் அப்பாவும் இருக்கிற இடத்துல நம்ம ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அப்புறம் எங்கள் வீட்டு குட்டீஸ்ங்களுக்காக அவங்களோட டாய்ஸையும் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். Thank you for வாட்சிங் அவர் golu.
ஃபைனலாக அம்மா கிட்ட தாம்பலமும் கிஃப்ட்டும் வாங்கிட்டு golu சிறப்பாக நிறைவடைந்தது.